ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கடலை குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கத்திரிக்காயும் கடலையும் வச்சு அட்டகாசமான ஒரு காரக்குழம்பு. இதுக்கு 8 மணி நேரம் போல் வேர்க்கடலையை 2 கைப்பிடி போல் நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதில் உப்பு மஞ்சள் பொடி திட்டமாக தண்ணி சேர்த்து 2 விசில் வரைக்கும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா குழம்புல வேற வேக வைக்க போகிறோம். இப்போது குழம்பு கரைசலுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் கலருக்காக ஜஸ்ட் நான் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். அடுத்ததாக வந்து உப்பு மஞ்சள் பொடி பெருங்காயப்பொடி இதையும் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து திட்டமாக திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து தண்ணி விட்டு டைலூட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இப்போ நமக்கு குழம்பு கரைசல் ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக 2 கீரின பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் கிள்ளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு கரைசல் ரெடி. இதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை கத்திரிக்காய், அப்படி இல்லைன்னா முள்ளு கத்திரிக்காய் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கிராமத்து ஸ்டைலில் செய்கிறதுனால அங்கே இது 2 கத்திரிக்காய் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு மண் சட்டியில் வடகம் சேர்த்து தவுக்கலான தாளிப்பு கொடுத்துக்கலாம். வடகத்தோடு மஸ்ட்டாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு இதை நல்லா சேர்த்து சுருள சுருள வதக்கிடலாம். 2 தக்காளி பழம், 10 பல் பூண்டை வந்து விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் வதங்கின பிறகு நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரைச்ச விழுது, தக்காளி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போக வதக்கி எடுத்துடலாம். வதங்கினதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்கக்கூடிய குழம்பு கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொதி விட்டுருங்க. புளியோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்துருக்கக்கூடிய வேர்க்கடலையை அதை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் பக்கம் வெறும் தேங்காய் விழுதாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு நல்லா திக்காக வாசனையாக செம்ம டேஸ்ட்டாக வரும். கடைசியாக வறுத்து அரைச்ச வெந்தய பொடி 1 டீஸ்பூன், சின்ன துண்டு வெல்லமும் சேர்த்துக்குங்க. ஏன்னா புளியோட எடுப்பெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உப்பு புளி காரத்தை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்மளுடைய கத்திரிக்காய் கடலை காரக்குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ் டிஃபன் ரெண்டுத்துக்குமே மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.